தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். தேசம் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்போலாம் நம்ம சாதாரணமாக கொடிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கோம். இந்த மண்ணில் பல ஆண்டுகளுக்கு, எழுபத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பல ஆண்டுகள் இந்த கொடியை பயன்படுத்தாத ஒரு சூழல், பயன்படுத்த முடியாத ஒரு சூழலாம் இருந்தது. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து மாறி நாம் இன்றைக்கு சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது அலகு ரெண்டில் அகப்புற நூல்கள் மற்றும் அறநூல்களின் சிறப்புகள். அதிலிருந்து நம்ம வினா எடுக்கிறோம். தேர்வு எண் பன்னெண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னையோட இந்த அலகு ரெண்டு முடிய இருக்குது, சரிங்களா? நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா அலகு ஒன்று மற்றும் அலகு ரெண்டு திருப்புதல் தேர்வு ஒரு முப்பது வினாக்களை மையமிட்டு எடுக்கிறோம். நீங்கள் அதுக்கு திருப்புதல் ஒரு முறை முடிப்பு முடிவு பண்ணிவிடுங்க, படிச்சிருங்க. அடுத்து பார்த்தோன்னா இன்று இந்த வீடியோவுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அலகு மூன்று மற்றும் நான்குக்கு கால தேர்வு கால அட்டவணை வெளியிடுவோம், அதையும் பின்பற்றுங்க. அடுத்து நாளை தேர்வுக்கு படிங்க. அடுத்து நம்ம என்னென்னு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கு இறுதியாக உள்ள இந்த பத்து வினாக்கள் மட்டும் பார்த்துருவோம். வினாயன் ஒன்று, ஒழுங்குமுறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் எது? அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, பதிற்று பத்து. வினாயன் ரெண்டு, நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே நாடனுடு நட்பே. இந்த நூற்பா இடம்பெற்றுள்ள இந்த நூற்பாவை பாடியவர் யார் அப்படிங்கிறது தான். இதை நீங்கள் கொஞ்சம் விரிவாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா, நிலத்தினும் பெரியது வானினும் உயர்ந்தது நீரினும் ஆழமானது தமிழ் மொழியினோட எல்லை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னு தான் கேள்வி. வெள்ளி வீதியார், தேவகுலத்தார், ஆலங்குடி வங்கனார், கபிலர். வினாயன் மூன்று, கூற்று ஒன்று, கூற்றுவனுக்கு இணையான வடமொழி சொல் யமன். கூற்று இரண்டு, முதுகன் என்பதற்கு முதுமை எனும் பொருளாகும். இரண்டும் சரி, இரண்டும் தவறு. கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. கூற்று ஒன்று தவறு, ரெண்டு சரி. எதன் தேர்வு தேர்வு செய்யுங்க. பொறுத்துக. இங்கே பத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, பதிற்று பத்தினோட பத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே பாட்டுடை தலைவன் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாம் பத்து, நான்காம் பத்து, ஆறாம் பத்து, ஏழாம் பத்து. பாட்டுடை தலைவன் வாழியாதன், சேரலாதன், நார்முடிச்சேரல், நெடுஞ்சேரலாதன். நீங்கள் பொறுத்துங்க சரியா. வினாயன் ஐந்து, கடம்பர் கிடுகு முறையே பொருள் தருக. கடம்பர் என்ன சொல்லுக்கும் கிடுகு என்ன சொல்லுக்கும் என்ன பொருள்னு பாருங்கள். ஒன்று விடை குறிப்பு பார்த்தீங்கன்னா கூலிப்படை கேடயம், கூலிப்படை படை, கடற்கொள்ளைக்காரர்கள் கேடயம், கடற்கொள்ளைக்காரர்கள் படை. எதுன்னு முடிவு பண்ணுங்க. வினாயன் ஆறு, பரிபாடல் பிரிவுகள் கடவுளுக்குரிய பரிபாடலை சில பாடல் சில கடவுளுக்குரிய பாடலை பிரிச்சிருக்காங்க. அது எத்தனை பாடல்கள் பாடப்பட்டிருக்கு என்பதை நம்ம பார்க்கணும். திருமால், முருகன், காடுகிழாள் என்பது காளியை குறிக்கும், வையை. இங்கே இருபத்தாறு ஒன்று எட்டு முப்பத்தொன்று இப்படி பாடல்கள் இது சரியாக பொறுத்துங்க. வினாயன் ஏழு, கின்று என்ற காலம் காட்டும் இடைநிலை முதன் முதலில் எந்த நூலில் காணப்பட்டது? உங்களுக்கு தெரியும். கிரு கின்று ஆனின்று நிகழ்கால இடைநிலை. இது முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் எந்த நூல்னு கேட்குறாங்க. கலித்தொகை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பரிபாடல். இதன் சரி முடிவு பண்ணுங்க. வினாயன் எட்டு, பாலை குறிஞ்சி மருதம் முல்லை நெய்தல் இன் என்ற திணைவரிசை உடையது எந்த நூல்? திணைவரிசை இங்கே மாறுபட்டு இருக்கு. இது எந்த நூல்? கலித்தொகை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பரிபாடல். வினாயன் ஒன்பது, முறை எனப்படுவது கண்ணோடாது உயிர்வல், புறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இது ஒரு நூற்பா. இந்த நூற்பாவின் ஒரு ஆசிரியர் நல்லந்துவனார். ரெண்டு, நெய்தல் கிளையை சார்ந்தது. மூன்று, செவிலி தோழிக்கு கூறியது இந்த நூற்பா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதில் எது சரின்னு மட்டும் பாருங்க. ஆ ஒன்று ரெண்டு சரி, ரெண்டு மூணு சரி, மூன்று ஒன்று சரி, ஒன்று ரெண்டு மூணு சரி, மூன்றுமே சரின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. வினாயன் பத்து, கூற்று ஒன்று, அகநானூற்றில் நூற்றி இருபத்தி மூணாம் பாடல் மணிமிடை புலம் என்ற பிரிவையும் பாலை திணையையும் சார்ந்தது. கூற்று இரண்டு, அகநானூற்றில் முன்னூற்றி நாற்பத்தி ஆறாம் பாடல் நித்திலைக்கோவை பிரிவையும் முல்லை திணையையும் சார்ந்தது. இது கூற்று இரண்டும் சரி, கூற்று இரண்டும் தவறு, கூற்று ஒன்று சரி இரண்டு தவறு, கூற்று ஒன்று தவறு இரண்டு சரி. பத்து வினாக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் விடை குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிக்கலைன்னா வீடியோ நிறுத்திட்டு மறுபடியும் ஒரு முறை பார்த்துட்டு குறிங்க. அதுக்கப்புறம் விடை சொல்லும் போது சரி பாருங்க. இப்போ விடை நான் சொல்ல போகிறேன். வினாயன் ஒன்று, ஒழுங்கு முறையில் தொகுக்கப்பட்ட ஒழுங்கு முறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் எது அப்படின்னா அகநானூறு தாங்க. ஏன் அப்படின்னா அதை நான் ஏற்கனவே போன இந்த வினை பார்க்கும்போது சொல்லியிருக்கேன். அது திணை அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கும், பிரிவுகள் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அகன், கமனி, களிற்றியான நிறை, மணிமிடை பவளம், நித்திலை கோவை என்று பிரிச்சிருப்பாங்க. அடுத்து பாடல் எண் வாரியாக ஒன்று மூன்று ஐந்து ஏழு வந்தால் என்ன திணை, அது குறிஞ்ச பாலைத்திணை. ஒற்றை ஒற்றை அடிப்படையில் இருந்தால், ஒற்றை எண் அடிப்படையில் இருந்தால். ரெண்டு எட்டு இருந்தால் குறிஞ்சி, நான்கு பதினான்கு இருந்தால் மருதம், ஆறு பதினாறு என போனால் அது என்னது முள் நெய்தல். பத்து இரு மன்னிக்கணும், ரெண்டு எட்டு குறிஞ்சி, நான்கு பதினான்கு முல்லை, ஆறு பதினாறு மருதம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து இருபது முப்பது நெய்தல். சரிங்களா? இதை நம்ம சரியாக ஒரு மாதிரி எழுதிக்கிங்க, தெரியப்பட புரியும் உங்களுக்கு. அடுத்து இரண்டாவது அப்போ விடை குறி பார்த்தோம் அப்படின்னா அகநானூறு. ரெண்டாவது வினாயன் ரெண்டு, நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆழமென்றே நாடு நட்பே என்பது யாருடைய கூற்று அப்படின்னா தேவகுலத்தாருடைய கூற்று. வினாயன் மூன்று, கூற்று ஒன்று கூற்றுவனுக்கு இணையான வடமொழி சொல் எவன்? இது சரிதான். கூற்று இரண்டு, முதுகன் என்பதற்கு முதுமை என்னும் பொருள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது தவறு. முதுகன் என்பதற்கு முக்கிய ஆதாரம் என்று பொருள். அப்ப விடை குறிப்பு பார்த்தோம்னா கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு.
பொறுத்துக. பத்துகள் பாருங்க. இரண்டாம் பத்து அவரோட பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா நெடுஞ்சேரலாதன். இரண்டாம் பத்துக்கு நெடுஞ்சேரலாதன். நான்காம் பத்து நா நா அங்கே இருக்கு பாருங்க. அப்போ நார்முடிச்சேரல். நான்காம் பத்து நார்முடிச்சேரல். ஆறாம் பத்துக்கு பாருங்க அப்படின்னா சேரலாதன். ஏழாம் பத்து வாழியாதன். அப்போ விடை குறிப்பு நான்கு மூன்று இரண்டு ஒன்று ஒன்று. வினாயன் ஐந்து, கடம்பர் கிடுகு முறையை பொருள் தருக. கடம்பர் என்றால் கடற்கொள்ளைக்காரர்கள், சேர நாட்டு கடற்கொள்ளைக்காரர்கள். கிடுகு என்றால் கேடயம் என பொருள். அப்போ விடை குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இ, கடற்கொள்ளைக்காரர்கள் கடம்பர், நான் கடற்கொள்ளைக்காரர்கள், கிடுகுனா கேடயம். வினாயன் ஆறு, பரிபாடல் உள்ள பாடல் பிரிவுகள் பாருங்க. கடவுளுக்குரிய பாடல்கள் என்னென்ன? திருமாலுக்குரிய பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பாடல்கள், இரு நான்குன்னு சொல்லுவாங்க, இரண்டு எட்டு பாடல்கள். முருகனுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்து ஒன்று. காளி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு பாடல் மட்டும்தான். வையைக்கு இருபத்தி ஆறு பாடல்கள். அப்போ விடை குறிப்பு மூன்று நான்கு இரண்டு ஒன்று, நெடில் ஆ. கின்று எனும் என்ற காலம் காட்டும் இடை முதன்மை எந்த நூலில் காணப்பட்டது? பரிபாடல தாங்க. விடை குறிப்பு இ. வினாயன் எட்டு, பாலை குறிஞ்சி மருதம் முல்லை நெய்தல். மீண்டும் பாருங்க, பாலை முன்னுக்கு வந்திருக்கு, குறிஞ்சி முல்லைன்னு வரணும், மருதம் முன்னாடி இருக்கு. இந்த அமைப்பு பார்த்துங்க. இந்த தொகையில் இந்த திணைவரிசையில் பாடப்பட்டது எந்த நூல்னா கலித்தொகை. வினாயன் ஒன்பது, முறை எனப்படுவது, இந்த அன்பு எனப்படுவது புறை எனப்படுவதுலாம் சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. முறை எனப்படு இந்த பாடல் பார்த்தீங்கன்னா இந்த பாடலோட ஆசிரியர் நல்லந்துவனார் என்பது சரிதான். இது நெய்தல் கிளியை சார்ந்தது என்பதும் சரிதான். மூன்றாவது பாருங்க, செவிலி தோழிக்கு கூரியதுன்னு சொல்லியிருக்கோம், கிடையாது, தோழி செவிலிக்கு கூறியது. அப்போ மூன்று மட்டும் தவறு. நான் சரியானது மட்டும் தான் கேட்டிருக்கேன். ஒன்று இரண்டு சரி, மூணு எங்கெல்லாம் இருக்கோ ஃபுல்லாகவே தவறு. அப்போ ஒன்று ரெண்டில் மட்டும் தான் மூணு இல்லாமல் இருக்குது. விடை குறிப்பு ஆ. வினாயன் பத்து, கூற்று ஒன்று. முதல் கேள்வியும் கிட்டத்தட்ட இதுதான், இறுதி கேள்வியும் இதான் தான் நமக்கு வருது. அகநானூற்றில் முதல் நூற்றி இருபது பாடல்கள் மணி இது க களிற்றியான் நிலை சாரும். நூற்றி இருபத்தி ஒன்று முதல் முந்நூறு வரை பார்த்தோம் அப்படின்னா மணிமடை பருவத்தை சாரும். முந்நூற்றி ஒன்றுலேருந்து நான் நானூறு வரை மித்திலை கோவையை சாரும். இப்படி தான் நம்ம பிரிவுகளை பிரிச்சுக்கணும். நம்ம ஏற்கனவே முதல் கேள்வியில சொல்லியிருக்கேன், ஒற்றை அடிப்படையில் போனால் பாலைத்திணை, ரெண்டு எட்டு வந்தால் குறிஞ்சித்திணை, நான்கு பதினான்கு என சென்றால் மருதத்திணை, முல்லைத்திணை, ஆறு பதினாறு என சென்றால் மருதத்திணை. அந்த அடிப்படையில் தான் இது பார்க்கணும் நம்ம. நூற்றி இருபத்தி மூணாம் பாடல் என்பது மணிமேடை பவளம் பிரிவு சரிதான், ஒற்றை அடிப்படையில் முடிஞ்சிருக்கு. மூன்று என்பது ஒற்றை அடி ஒற்றைத்திணை, ஒற்றை அடிப்படையில் வரும். அப்போ பானைத்திணை என்பது சரி, கூற்று ஒன்று சரி.
கூட்டு இரண்டு பார்க்கலாம். முந்நூற்றி நாற்பத்தி ஆறு முந்நூற்றி ஒன்று முதல் நானூறு வரை இருந்தால் அது என்னதுங்க? நித்திலைக்கோவை. இது சரி. அடுத்தது இது பாருங்க, முல்லைத்திணைன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. முல்லைத்திணை என்பது நான்கு பதினான்கு தான் முடியும். இங்கே ஆறில் முடியும் முடிஞ்சிருக்கு. அதனால் ஆறு பதினாறு இருபத்தாறு முப்பத்தாறு போனால் அது மருதத்திணை சாரும். அப்போ முல்லைத்திணை என்பது தவறு, மருதத்திணை இங்கே வரணும். அப்போ கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. விடை குறிப்பு இ. பத்தில் எத்தனை வினாக்கள் சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள், நான் தெரிந்து கொள்கிறேன். நாளைய திருப்பதி தேர்வுக்கு நன்கு படிக்கவும். நாளைக்கு திருப்பதி அலகு ஒன்று, ஏன்னா படித்து போகிறது ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. அலகு ஒன்றும் அலகு இரண்டும் ஒரு மாதிரி திருப்பதியில் முடிங்க, கொஞ்சம் எளிமையாக இருக்கும். நாளைக்கு வினா பார்க்கலாம். அடுத்தது நாங்கள் அலகு மூன்று நாளைக்கு கால அட்டவணை கேட்டிருக்கேன், வெளியிடுறோம். நன்றி.